அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நாளை பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி தை வெள்ளிக்கிழமையன்று வருகின்ற அமாவாசை சிறப்பான அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து ஆசி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். புரட்டாசி அமாவாசை என்று பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வரும் நம் முன்னோர்கள் அவர்கள் சந்ததியினரின் எள்ளும் தண்ணீரையும் பெற்றுக்கொண்டு பசியையும் தாகத்தையும் தீர்த்து கொண்டு தை அமாவாசையன்று பித்ருலோகத்திற்கு திரும்பும் நாள். அந்த நாளில் நாம் செய்யும் தானங்களையும் வழிபாடுகளையும் முன்னோர்கள் நேரடியாக வந்து ஏற்றுக்கொள்வதாக ஒரு ஐதீகம். அமாவாசையன்று தானம் செய்வதால் பூர்வ ஜென்ம பாவம் தீரும், நம் முன்னோர்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கும். அதனால் தை அமாவாசையன்று எந்த பொருட்களை நாம் தானம் செய்ய வேண்டும்? இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளையாவது நாம் தானம் செய்தால் வளமான வாழ்வு கிடைக்கும். வாங்க, எந்த பொருட்களை தானம் செய்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். ஜோதிடர்களின் கூற்றுப்படி பசு தானமே சிறந்த தானமாக கருதப்படுகிறது. நீங்கள் பொது பொருளாதாரத்தில் வலுவாக இருந்தால் பசுவை தானமாக கொடுத்தால் ஆ நூறு யாகங்களுக்கு சமமான பலனை நீங்கள் அடைகிறீர்கள். இரண்டாவதாக, ஏழை எளியவர்களுக்கும் பசியால் வாடுபவர்களுக்கும் உணவு தானம் அளிக்க வேண்டும் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. அதாவது உணவு தானம் தானத்தில் மட்டும்தான் போதும் என்ற மன நிறைவு சாப்பிடுபவர்களுக்கு கிடைக்கும். குறைந்தது ஏழு எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். மூன்றாவதாக, உணவு, தண்ணீர், ஆடை, எள், நவதானியங்கள், உப்பு, புத்தகம், வெள்ளி, தங்கம், பழங்கள், காய்கறிகள், வெல்லம் இவற்றையும் தானமாக கொடுக்கலாம். நான்காவதாக, கடும் குளிரில், இந்த தை மாதத்தில் குளிர் மாதமாக இருப்பதால் கடும் குளிரில் அவதிப்படுபவர் அவதிப்படும் ஏழைகளுக்கு போர்வைகளை தானமாக கொடுக்கலாம். ஐந்தாவதாக, முன்னோர்களை மகிழ்விக்க பிராமணர்களுக்கு உணவு வழங்கலாம். முன்னோர்கள் மகிழ்ச்சியடைந்து உங்களுக்கும் உங்கள் சந்ததியினருக்கும் மகிழ்ச்சியும் செழிப்பையும் தருவார்கள். ஆறாவதாக, தீபம், விளக்கு தானம் செய்யலாம். இந்த தானம் செய்வதால் பார்வை கோளாறு, கண்ணில் பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கும். ஏழாவதாக, அரிசி தானம் செய்தால் பாவங்கள் நீங்கும்.
அரிசி தானம் செய்யும் பொழுது பிரார்த்தனை செய்து கொடுக்க வேண்டும். எட்டாவதாக, தை அமாவாசை என்று உங்களால் முடிந்தால் தேன் தானம் செய்யலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒன்பதாவதாக, சாஸ்திரத்தில் கூறியபடி தேங்காய் தானம் செய்தால் நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலுமே நாம் வெற்றி பெற முடியும். பத்தாவதாக, இந்த மேற்குறிப்பிட்ட ஒன்பது தானங்களையும் செய்ய முடியாதவர்கள் ஒரு பார்சல் தயிர் சாதம் வாங்கியாவது ஏழைகளுக்கு நாம் வாங்கி கொடுத்தால் பித்ருக்களின் ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பதினொன்றாவது, பசுவிற்கு உணவளிப்பதன் மூலம் தானத்திற்குரிய எல்லா பலன்களையும் நாம் பெற முடியும். பசுவின் உடலில்தான் அனைத்து தெய்வங்களும் தேவங் தே தேவதைகளும் வாசம் செய்வதால் பசுவிற்கு உணவளித்தால் அனைத்து தெய்வங்களுக்கும் தேவதைகளுக்கும் உணவளித்ததற்கு சமம். கன்றுடன் கூடிய பசுவிற்கு தானம் அளித்தல் மிகவும் நல்லது. பசுவிற்கு ஒரு கட்டு அகத்திக்கீரை உணவாக கொடுக்கலாம். ஆறு மஞ்சள் வாழைப்பழங்களை பசுவிற்கு உணவாக அளிக்கலாம். பசுவிற்கு அகத்திக்கீரைக்கு பதிலாக கோதுமை தவிடு, அரிசி தவிடு, புண்ணாக்கு போன்றவற்றையும் தானமாக கொடுக்கலாம். பன்னிரெண்டாவது, காகங்களுக்கு உணவு படைக்கலாம். அமாவாசையாக இருப்பதால் தர்ப்பணம் கொடுப்பவர்கள் படையலிட்டு கண்டிப்பாக காகத்திற்கு உணவு படைப்பார்கள். நாய்களுக்கும் மற்ற பறவை நாய்களுக்கு தயிர் சாதம் கொடுக்கலாம். மற்ற பறவைகளுக்கும் உணவு தானியங்கள் வைக்கலாம். இப்போது நம்ம பன்னிரெண்டு வகையான தானங்களை பார்த்தோம். இந்த தானங்களில் ஏதாவது உங்களால் முடிந்த ஒரு தானத்தையாவது செய்தால் உங்களுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் தீரும். முன்னோர்களின் ஆசியும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதை அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.